முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
எல்லை காத்த காவல் தெய்வம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒட்டுமொத்த ஷிரடியுடைய காவல் தெய்வமாக இந்த இடம் முன்னால ஆரம்பிச்சது. ஷிரடியினுடைய கிராம எல்லையே இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. ஆவோ சாயின்னு பாபாவை முதன் முதலாக பாபாவை சாயின்ற பேர் வச்சு கூப்பிட்டவர் அவர் தான், மகள் சாபதி தான். முதன் முதலாக பாபா வந்து இருந்து அமர்ந்த இடம். இந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சுதான் அவருடைய ஷிரடியினுடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட அறுபது வருடங்கள் இங்கு வாழ்ந்திருக்கிறார். இந்த மரத்துக்கடியில நம்ம வந்து என்ன நின்று பிரார்த்தனை பண்ணாலும் அந்த பிரார்த்தனை நிறைவேறும். ஆனா மகள் சாபதி வாழ்ந்த வரைக்கும் அவர் ஒரு தரித்திரனாகத்தான் வாழ்ந்தார். அவருக்கு அதுதான் இந்த பிறவிகள் உனக்குடா, உனக்கு இதுக்கு மேல இந்த பிறவிகள் எதுவும் கிடையாதுன்ட்டார். அப்ப கிராம மக்கள் அதை எப்படி சொல்லுவீங்க முதன்மை பக்தன்னு, உங்களால ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப உடனே இங்க ஒரு பூக்குழி அந்த தீ மிதிக்கிற இது ஏற்பாடு பண்ணி மகள் சாபதி அதை தாண்டி அதை தீ மிதிச்சு வந்து நிரூபிக்கிறார். தான் உண்மையான பாபாவினுடைய பக்தருங்கிறத நிரூபிக்கிறார். அந்த இடம் இன்னும் அப்படியே வச்சிருக்காங்க. அந்த இடம் பாருங்க, அந்த இடம் அப்படியே வச்சிருக்காங்க. இந்த இடத்துல இன்னொரு விசேஷ அம்சம் என்னன்னா, இங்க உட்கார்ந்து ஒரு ரெண்டு நிமி ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக ஒரு தியானம் செய்யும் பொழுது மிக அபரிதமான ஒரு சக்தி வந்து நமக்கு கிடைப்பதை நம்மால் உணர முடியும். இந்த இடத்தில் பாபாவினுடைய பாதம் படாத பொழுதியே இருக்க முடியாது. இங்க இருக்கிற பாத தூசி பட்டா கூட நமக்கு புண்ணியம். அது
அம்மா, மகள்சாபதி அவர்களுக்கும் சாய்பாபாவுக்குமான அந்த உறவு, அதை பத்தி சொல்லுங்கம்மா.
ஜென்ம ஜென்மாந்திர உறவு. அதை பாபாவே தன்னுடைய வாயால பல முறை சொல்லியிருக்கார். முதன் முதலாக அந்த ஷிரடியில வந்தப்ப சிவன் கோயில்ல படுத்தப்ப பாபாவை துரத்தினவர் அவர் தான். அப்பவே சொன்னார், மகள் சாபதி என்ன உனக்கு அடையாளம் தெரியலையா? உனக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு ருணபந்தம் சொல்லுவாங்களே, அது வந்து ஜென்ம ஜென்மாந்திர எழுபத்தி ரெண்டு தலைமுறைகளாக தொடர்ந்த உறவு, அது எப்படி நீ மறந்த அப்படின்னு கேட்கும் பொழுதே மகள் சாபதிக்கு உள்ளுக்குள்ள ஒரு பரவசம். இவர் ஒரு சாமானிய மனிதராக இருக்க முடியாது, ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஞானியாகத்தான் இருக்கணும்னு நினைச்சு அப்பவுலேருந்து அதுக்கப்புறம் அந்த சந்துபாயோட கல்யாண கோஷ்டியோட பாபா வந்த பிறகுலேருந்து ஆவோ சாயின்னு பாபாவை முதன் முதலாக பாபாவை சாயின்ற பேர் வச்சு கூப்பிட்டவர் அவர் தான், மகள் சாபதி தான். அப்படி கூப்பிட்டு பாபாவை உள்ள உட்காந்து வச்சு அதுக்கப்புறம் பாபாவை விட்டு எங்கேயுமே நகரல. அவர் தன்னுடைய உடலிலிருந்து ஆத்மாவை தனிமைப்படுத்தி, உயிரை தனிமைப்படுத்தி காற்று மண்டலத்திற்கு சென்று மறுபடியும் ஒரு மூணு நாளை கழிச்சு திருப்பி கொண்டு வருவேன், அது வரைக்கும் என் உடலை பத்திரப்படுத்தி வை, யார் கேட்டாலும் கொடுக்காதேன்னு பாபா சொன்ன ஒரு வாக்கை மனதில் கொண்டு பாபாவினுடைய உடலை தன்னுடைய மடியில் வைத்து கொண்டார். ஒன்று வந்து அதாவது ஒரு சில இந்துக்களுடைய சம்பிரதாயத்தில் உயிரற்ற உடலை வந்து வைத்திருக்க கூடாதும்பாங்க. உயிரில்லாத உடல் வந்து எதற்கும் உபயோகம் இல்லாதது. அதாவது அந்த உடலை வந்து அன்னைக்கு பொழுது சாயறதுக்குள்ள நம்ம மயானத்துக்கு கொண்டு போயிடணும். அதுவும் கிராமப்புறங்களில் கட்டுப்பாடு ஜாஸ்தி, அதற்கு மேலே வச்சுட்டா ஆவி அப்படி இப்படின்னு பயமுறுத்துவாங்க. அதனால எல்லா கிராமத்தினரும் சூழ்ந்துட்டாங்க, இந்த உடலை கொடு. பாபா சென்று பல மணி நேரங்கள் ஆகிவிட்டது. அவர் உயிரற்ற உடல், இனிமேல் எப்படி திருப்பி வரப்போகிறார்? ஏன்னா கிராமத்தவங்களுக்கு தெரியாது, உயிரில்லாத ஒரு உடலில் எப்படி திருப்பி சென்று உயிர் வந்து நுழையும், இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? நமக்கே ஆச்சரியமா இருக்குல்ல கேட்கும்போது, இதெல்லாம் எப்படி நடக்கும், இதெல்லாம் சும்மா, நீ அந்த உயிரை அந்த உடலை கொடு, நாங்கள் வந்து கொண்டு போகணும், ஈமக்கிரியை செய்யணும், இதை வந்து அப்படின்னு சொல்லி எல்லாரும் சுற்றி நின்று கேட்டப்ப கூட ஒரு அந்தன குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் மகள் சாபதி என்ன சொன்னாராம், கொடுக்க மாட்டேன், பாபாவுக்கு பாபாவுக்கு நான் வாக்களித்திருக்கிறேன், மூன்று நாட்கள் வரை என்னுடைய மடியில் அவருடைய உடல் இருக்கும் அப்படின்னு சொல்லி மூணு நாளும் அவர் எங்கேயும் நகராம பாபாவை தன்னுடைய மடியிலேயே கிடத்திருந்தார். மூன்றாவது நாள் பாபா திரும்ப வந்து அவருடைய மடியில் தன்னுடைய அந்த உடலோடு சேர்ந்து அவருக்கு வந்து அந்த உயிரை உயிர்ப்பித்து எழுந்தார் அப்படிங்கிற செய்தி நமக்கு வந்து கிடைக்கப்படுது. இதுக்கு அத்தனை பேரும் shirdi வாழ் மக்கள் அனைவரும் முன்னிலையில் நடந்த ஒரு நிகழ்வு. இதுக்கு சாட்சியாக நின்று எல்லோரும் பார்த்திருக்கின்றார்கள். இது வெறும் கதை இல்லை, கதை இல்லை. ஆக அப்படிப்பட்ட உறவு பாபாவுக்கும் மகள் சாபதிக்கும். இன்னைக்கு சாயி சாயின்னு எல்லாரும் வாய் நிறைய கூப்பிடுறோம்னா அதுக்கு காரணம் மகள் சாபதி தான். ஆவோ சாயி, வா சாயி, யா சாயி, வாருங்கள் சாயின்னு கூப்பிட்டவரே அவர் தான். சாயினா ஒரு உயர்ந்த ஒரு உத்தமர் அப்படிங்கிறது ஒன்று, ஒரு கடவுள் அந்த மாதிரி. பாபாவுடைய பேர் யாருக்கும் தெரியாது, அதனால ஆவோ சாயின்னு கூப்பிட்டார். இப்போ சாயிவாவே சாயிங்கிற பெயர்லேயே அவர் இன்றளவும் என்றளவும் எப்போதும் போற்றப்படுகிறார். அப்படிப்பட்ட உறவு மகள் சாபதிக்கும் அவருக்கும். எந்த நிலைமையிலையும் வந்து மகள் சாபதி பாபாவுடைய வார்த்தைகளை மீற மாட்டார். பாபாவும் மகள் சாபதியின் மேல் அளவற்ற அன்பு வைத்திருக்கிறார். அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள உறவு வந்து தலை பல தலைமுறைகளை கடந்த உறவு அப்படின்னு தான் சொல்லுவோம்.
இந்த இடத்தை பத்தின அரிய தகவல்களையும் யாருமே இதுவரையும் சொல்லாத பல விஷயங்களையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு ஷீரடியில நம்ம தரிசிக்க போற இடம்.
ஓம் சாய்ராம். sai பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு வரப்பிரசாதமாக ibc Bakthi channel ஷிரடியில் முழுவதுமாக பாபா வாழ்ந்த இடங்கள், சென்ற இடங்கள், கால் பதித்த அவருடைய புனித பாதங்கள் பதித்த அந்த இடங்கள் முழுவதுமாக நாம் தொடராக நாம் தரிசிக்கவிருக்கிறோம். வாருங்கள். முதன் முதலாக இந்த இடம் கண்டோபா ஆலயம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆலயம் சாதாரண ஒரு ஆலயம் இல்ல. கண்டோபா என்றால் ஈசன், ஈசனுடைய அவதாரம் அவர். இந்த இடத்தில் தான் முதன் முதலாக பாபா காலடி எடுத்து வைத்த இடம்.
இந்த இடம் வந்து கிராமத்தினுடைய எல்லை என்று சொல்வார்கள். நம்ம ஊர்ல ஐயனார் சொல்லுவோம் இல்லையா, எல்லை காத்த ஐயனார், எல்லை காத்த வீரபத்ர சுவாமி, அந்த மாதிரி எல்லை காத்த காவல் தெய்வம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒட்டுமொத்த ஷிரடியுடைய காவல் தெய்வமாக இந்த இடம் முன்னால ஆரம்பிச்சது. ஷிரடியினுடைய கிராம எல்லையே இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. அப்ப இந்த இடத்துலதான் அந்த கண்டோபான்னு இருந்தது. அப்ப அந்த காலத்துல ஃபுல்லா வனாந்திரமா வனப்பகுதிகளா இருந்தது. இந்த கண்டோபா ஆலயத்திற்கு பாபா எப்படி வந்தார், ஏன் இந்த கண்டோபா ஆலயத்திற்கு முதன் முதலாக வரணும் அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா? நம்ம சந்துபாய் பாட்டில்ங்கிற ஒரு கதையை படிச்சிருக்கோம். sai சச்சரித்திரத்துல இது பதிவாயிருக்கு. அவருடைய ஒரு காணாமல் போன குதிரையை பாபா தேடி கண்டுபிடிச்சு கொடுத்தார். அப்ப அவர் தன்னுடைய இல்லத்திற்கு பாபாவை அழைத்தார். அங்கிருந்து அவருடைய மைத்துனருக்கு பெண் வந்து ஷிரடியில நிச்சயிக்கப்பட்டிருக்கு. ஷிரடியில் கல்யாண திருவிழா நடக்கணும். அப்ப பாபாவையும் அழைச்சார், பாபா நீங்களும் வாங்க, நம்ம ஷிரடியில போலாம் கல்யாணத்துக்குன்னு. பாபாவுக்கு ஷிரடிக்கு வர வேண்டிய அந்த தக்க தருணம் வந்து விட்டது. அவர் என்ன பண்ணிருக்கார், நேர சந்துபாய் பாட்டில் கல்யாண கோஷ்டியோட அவரும் வரார். வந்து நேர முதன் முதலாக இங்க உள்ள அந்த மரத்தடி இங்க இருக்கு பாருங்க, இந்த மரத்தடியில தான் முதன் முதலா வரார். இங்க வந்துதான் இறங்குறார். இந்த மரத்தடியில் வந்து இறங்கின உடனேயே அவருடைய பரம பக்தரான பக்த மகள்சாபதி அவரை ஆவோ சாயி, வாருங்கள் சாயி அப்படின்னு அழைக்கிறார். அவருடைய பேர் ஊர்லாம் என்னன்னு தெரியாததுனால சாயின்னு அழைச்சதுனால அதன் அன்று முதல் அவர் சாயி என்று எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்படுகிறார். அந்த மகத்துவம் வாய்ந்த ஒரு புனிதமான ஒரு மரம், அந்த மரத்தடியில இருந்து தான் இப்ப பேசிட்டு இருக்கோம் நம்ம. முதன் முதலாக பாபா வந்து இருந்து அமர்ந்த இடம். இந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சுதான் அவருடைய ஷிரடியினுடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட அறுபது வருடங்கள் இங்கு வாழ்ந்திருக்கிறார். முதன் முதலாக பாபா காலடி எடுத்து வைத்த இடம் இது.
அப்படிப்பட்ட புனிதமான இடம் இது. இந்த இடத்துல துவங்கி தான் மகள் சாபதி பல்வேறு சோதனைகளுக்கு நடுவுல மகள் சாபதி என்னுடைய முதன்மையான பக்தன்கிறத ஒரு நிரூபிக்கிறார் அவர். கண்டோபா உள்ள அந்த ஆலயம், அவருடைய அந்த திருவிக்கிரகம் எல்லாம் நான் உருவம் எல்லாம் பார்க்கலாம். நம்ம ஒவ்வொரு இதுவா நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். இப்ப இந்த மரத்து இந்த மரத்தை பார்த்துட்டோம் நம்ம. இந்த மரத்துக்கடியில நம்ம வந்து என்ன நின்று பிரார்த்தனை பண்ணாலும் அந்த பிரார்த்தனை நிறைவேறும். ஏன்னா பாபா முதன் முதலாக வந்து இறங்கி அப்ப ஸ்பரிசித்த அமர்ந்த இந்த மரத்தடி இதுதான். இங்க ஒரு துணி ஒண்ணு இருக்கு. இந்த துணியில நம்ம என்ன வேண்டிக் கொண்டாலும், இந்த இடத்துல என்ன வேண்டிக் கொண்டு வேண்டிக் கொண்டாலும் நம்ம வந்து அது நடக்கும். இந்த இடத்துல வந்து அரிசியோ தானியமோ வேற என்ன தானியங்கள் போட்டாலும் அது நடக்கும். இந்த துணி இருக்கு. பாபா வந்து இறங்கின இடம் இது. இந்த துணி, இந்த துணியில நம்ம என்ன வேண்டிக் கொண்டு இந்த துணியில நம்ம அச்சதையோ அரிசியோ என்ன போட்டாலும் நம்முடைய கோரிக்கை நிறைவேறும். இந்த இடம் தான் கண்டோபா ஆலயம், சோட்டே பாபான்னு சொல்லக்கூடியது. முதன் முதலாக இவர் இங்கே இருக்கிறார். இவருடைய இவருடைய இந்த சோட்டே பாபா அவருடைய அந்த இந்த அவர் இங்கே வந்து அமர்ந்து கொண்டு இந்த முழுவதுமாக இங்க கண்டோபா ஆலயத்தை வந்து இவர் வந்து நிர்மாணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சோட்டே பாபாவுடைய அதுக்கப்புறம் வந்து பாபா வந்து மகள் சாபதி வந்து முழுவதுமாக மகள் சாபதியினுடைய ஒரு குடும்பமே வந்து இன்றளவும் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக, மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஒரு குடியில் இரு இருப்பவராக ஆவதற்கு பாபா தான் காரணமா இருந்திருக்காங்க. ஆனா மகள் சாபதி வாழ்ந்த வரைக்கும் அவர் ஒரு தரித்திரனாகத்தான் வாழ்ந்தார். அவருக்கு அதுதான் இந்த பிறவிகள் உனக்குடா, உனக்கு இதுக்கு மேல இந்த பிறவியில் எதுவும் கிடையாதுன்ட்டார். என்ன பாபா நீங்களும் எதுவும் கொடுக்க மாட்டேன்றீங்க, யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாரு, அதையும் வாங்கிக்க விட மாட்டேன்றீங்க, ஏன் பாபா எனக்கு நான் இந்த பிறவியில் உனக்கு விதித்தது இதுதான்ங்கிறார். ஆனா இன்னைக்கு அவருடைய பரம்பரையரெல்லாம் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருக்கின்றனர். வாருங்கள் நம்ம உள்ள போய் நம்ம மகள் சாபதியினுடைய அந்த முதன்மை பக்தராக எப்படி நிரூபித்தாருங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த இடம் வந்து முதன் முதலாக நம்ம பார்த்தோம் பாபா வந்து இருந்த இடம்னு. இப்ப மிகப்பெரிய ஆலயமாக இது கட்டப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பாருங்க, இந்த புனிதமான மண் இருக்கு பாருங்க. இந்த இடத்துலதான் பாபா மகள் சாபதி என்ன சொல்றாருன்னா, எழுபத்தி ரெண்டு தலைமுறையா நீ என் கூட இருக்க அப்படிங்கிறார். நீ என்னுடைய முதன்மை பக்தன், புனிதமானவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப கிராம மக்கள் அதை எப்படி சொல்லுவீங்க முதன்மை பக்தன்னு, உங்களால ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப உடனே இங்க ஒரு பூக்குழி அந்த தீ மிதிக்கிற இது ஏற்பாடு பண்ணி மகள் சாபதி அதை தாண்டி அதை தீ மிதிச்சு வந்து நிரூபிக்கிறார். தான் உண்மையான பாபாவினுடைய பக்தருங்கிறத நிரூபிக்கிறார். அந்த இடம் இன்னும் அப்படியே வச்சிருக்காங்க. அந்த இடம் பாருங்க, அந்த இடம் அப்படியே வச்சிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு அணையாத தீபம் ஒண்ணு இருக்கு பாருங்க. இங்க ஒரு ஆமை இருக்கு. இதனுடைய என்னன்னா ஐம்புலன்களையும் நாம் அடக்கி ஆள வேண்டும்ன்ற ஒரு தத்துவத்தை எடுத்துரைக்கக்கூடியதாக இந்த ஆமை வந்து நமக்கு வந்து காமிக்குது. ஆமையினுடைய ஓடு வந்து மிகவும் கடினமானது. ஆனா எந்த எப்பேற்பட்ட இது வந்தாலும் அதை தாங்கி கொண்டு ஐம்புல புலனடக்கம், அந்த உணர்வுகளை உணர்வுகள் புலனடக்கம் செய்ய வேண்டும் என்பது தத்துவத்தை உணர்த்துவதற்காக இங்கு ஒரு ஆமை வைக்கப்பட்டிருக்கிறது.
அதுக்கு பிறகு நேரா அப்படியே நம்ம வந்து கண்டோபா உடைய திருவுருவத்தை நாம் தரிசிக்கலாம். இதுதான் வந்து எல்லை காத்த காவல் தெய்வம் சொல்ற கண்டோபா தெய்வம். கண்டோபா தெய்வத்தினுடைய அந்த இவர் சிவனுடைய ஈஸ்வரனுடைய அம்சம். எல்லா காவல் தெய்வங்களும் எல்லாம் நம்ம ஊர்ல ஐயனார் சொல்லுவோம், அது மாதிரி எல்லா காவல் தெய்வங்களும் ஈஸ்வரனுடைய அம்சம் சுடலமாடசாமின்னு சொல்லுவோம். அது மாதிரி பாருங்க, நெத்தியில பிறைச்சந்திரன் இருக்கு. அதே மாதிரி ரெண்டுமே அவருடைய இரண்டு மனைவிகளும் இரண்டு சக்திகள். ஒண்ணு வந்து சக்தி பார்வதியினுடைய அம்சம், இன்னொன்னு கங்காதேவி மாதா கங்காதேவியினுடைய அம்சம். இங்க கீழே பாருங்க ரெண்டு லிங்கம் இருக்கு, ரெண்டுமே சுயம்பு லிங்கம், தானாக தாமாகவே உருவானவை தான் சுயம்பு லிங்கம். அந்த சுயம்பு லிங்கங்கள் ரெண்டு கீழே இருக்கு பாருங்க. இங்க இவர் தான் மகள் சாபதி, இங்க இருக்கிறவர் மகள் சாபதி. இவர் தான் பாபாவினுடைய பரமபக்தர். கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு தலைமுறையா பாபாவு கூட இருந்தவர்ங்கிறது பாபாவாலேயே அடையாளம் காட்டப்பட்டவர் மகள் சாபதி. பாபா அங்க இருக்கார். இது இந்த இடத்துல ஒரு புலி, ஒரு ஆடு எல்லாமே இருக்கு. இந்த காவல் தெய்வத்துக்கு கூட எல்லாமே இருக்கு. அவருடைய இந்த சடாரி, கத்தி, சூலம், அந்த இது எல்லாமே இருக்கு பாருங்க. அந்த டமரு எல்லாமே இருக்கு. மகாமேருவும் வைக்கப்பட்டிருக்கு. மகாமேரு வந்து சக்திக்கு அம்பாளுடைய அந்த திருநாமம் ஆயிரம் திருநாமத்தினுடைய ஆயிரம் இதழ்களாக இருக்கக்கூடிய அந்த மகாமேருவும் இங்க வைக்கப்பட்டிருக்கு. சிறப்பு வழிபாடுகளும் இங்க சக்திக்கு நடத்தப்படுவதுண்டு. இந்த இடத்துல ஏன் வந்து முதன் முதலாக நம்ம இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, பாபாவினுடைய shirdi பயணம் இந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிச்சது. அவர் இந்த இடத்துக்குத்தான் முதன் முதலாக வந்தார். இங்கேருந்து தான் அவருடைய பயணம் ஆரம்பிச்சது. அதனால நம்ம இங்கேருந்து நம்முடைய பாபாவுடைய நம்ம ப பயணம் ஆரம்பிச்ச மாதிரி shirdi பயணத்தை நாம் இங்கிருந்து நாம் துவங்குவோம். துவங்கி இந்த கண்டோபா காவல் தெய்வத்தினுடைய அருளையும் பெற்று நல்லபடியாக பாபாவை பற்றிய முழுமையான ஒரு ஒரு இடத்திலும் உள்ள தகவலை பற்றி அறிந்து கொள்வதற்கு அவரே உதவி செய்ய நம்ம இந்த கண்டோபா காவல் தெய்வத்தை வேண்டிக் கொண்டு, இந்த இடத்துல இன்னொரு விசேஷ அம்சம் என்னன்னா, இங்கே உட்கார்ந்து ஒரு ரெண்டு நிமி ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக ஒரு தியானம் செய்யும் பொழுது மிக அபரிதமான ஒரு சக்தி வந்து நமக்கு கிடைப்பதை நம்மால் உணர முடியும். இங்கே வந்து இங்கே பிரதட்சணமும் பண்ணிட்டு வரலாம். இந்த இடம் வந்து மிக மிக ஒரு புனிதமான இடம் அப்படிங்கிறத நம்ம ஹேமத் பந்த் ரகுநாத் தபோல்கர் அவர்களும் எழுதியிருக்கிறார், தாஸ்கனு மகாராஜ் அவர்களும் சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துக்கு வராத இவங்களே ஒரு முக்கிய பிரமுகர்கள், பாபாவுடைய பக்தர்கள் யாருமே கிடையாது. இந்த இடத்துக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் பாபா கூட வாழ்ந்தவர்கள் அத்தனை பேரும் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த இடத்துக்கு காவல் தெய்வத்தை வேண்டியிருக்காங்க. நிறைய மிகப்பெரிய பூஜையெல்லாம் இந்த காவல் தெய்வத்துல நடக்கும். அப்படிப்பட்ட இந்த புனிதமான இடத்துல இருந்து நம்முடைய shirdi பயணத்தை நம்ம தொடங்கலாம். இங்கே சுத்தி பிரதட்சணமா ஒரு வந்து பாபாவை வணங்கிட்டு, கண்டோபா காவல் தெய்வத்தை வணங்கிட்டு நம்முடைய பயணத்தை நம்ம தொடங்குவோம்.
ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக, ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக, ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக, சாயீஸ்வராய நமக, சாயீஸ்வராய வித்மகே சத்ய தேவாய தீமகி தன்னோ சக்தி பிரச்சோதயாத். பாபா shirdi யில் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் தன்னுடைய உடலோடு வாழ்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட பாபா தான் சமாதி அடையும் தருணத்தில் தன்னுடைய பக்தர்களிடம், நான் இந்த உடலை உகுத்த பிறகும் சர்வ சுதந்திரமாக எல்லா இடங்களுக்கும், அதாவது என்னுடைய பக்தர்கள் வாழ்கின்ற எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வருவேன். அதனால நான் எங்கும் இல்லை அப்படிங்கிறது நீங்க கவலைப்பட வேண்டாம். நான் உங்க வீட்டுக்கு வர்றதுக்கு கதவோ ஜன்னலோ எதுவும் தேவையில்லை இப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனா அதே பாபா தான் shirdi என்ற புனித மண்ணை எவன் ஒருவன் மிதிக்கிறானோ அப்பொழுதே அவன் எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறான்னு தன்னுடைய பதினோரு வாக்குறுதிகள்ல சொல்லியிருக்கார். இதுக்கு இதுக்கும் என்ன எதனா ஏதாவது முரண்பாடு இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. இது எதை உணர்த்துறதுன்னா, இறைவன் எந்த இடத்துல இல்லை, இறைவன் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறான். சர்வாந்தர்யாமி சர்வ வியாபிங்கிறோம் பாபாவை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஸ்தலத்திற்கு ஏன் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறதுங்கிறது கொஸ்டின் வருது. புண்ணிய கஷேத்திரம் சொல்றோம். ஏன் சொல்றோம் அப்படின்னா, அந்த காலத்துல நிறைய புராண காலத்துல கட்டப்பட்ட ஆலயங்கள் எல்லாம் நீங்க பார்த்துருக்கலாம். நிறைய ரிஷிகள், யோ யதீஸ்வரர்கள், யோகீஸ்வரர்கள் எல்லாம் போய் மந்திரம் சொல்லி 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 அந்த இடம் முழுவதுமே அந்த தெய்வீக அதிர்வலைகளால் சூழப்பட்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக அதிர்வலைகள் இங்கே shirdi யில் பாபா வாழ்ந்த இந்த இடத்தில் சூழ்ந்திருக்கும் காரணத்தால் இங்கு ஒரு முறையாவது shirdi என்ற வாழ்ந்த தலத்திற்கு, புண்ணிய ஸ்தலத்திற்கு வந்து செல்லுமாறு அவர் கூறுகிறார். இந்த இடத்தில் பாபாவினுடைய பாதம் படாத பொழுதியே இருக்க முடியாது. இதை சுத்தி சுத்தி வந்திருக்காரு இவர். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் வேற எங்கேயுமே அவர் போகல, இதை சுத்தி சுத்தி வந்திருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இங்க இருக்கிற பாத தூசி பட்டா கூட நமக்கு புண்ணியம் அது. அதனால தான் இந்த shirdi புனித கஷேத்திரத்திற்கு ஒரு முறை வருடத்திற்கு ஒரு முறையாவது வந்து தரிசனம் செய்து பாபாவுடைய அனுகிரகத்தை பெற்று செல்லுமாறு எல்லோரையும் எல்லோரும் எல்லா மகான்களும் பாபாவோடு கூட சேர்ந்து வாழ்ந்த அத்தனை மகான்களும் அழைக்கிறார்கள்.
பாபாவும் இதைத்தான் சொல்றார். துவாரகாமாயி என்ற வாசல் படியை எவன் ஒருவன் அடைந்தானோ அவன் எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுதலை அடைந்து மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைகிறான்கிறார். அதனால தான் ஷிரடிங்கிற புண்ணிய கஷேத்திரத்திற்கு இவ்வளவு மதிப்பு. மகள் சாபதி அப்பெல்லாம் வாழ்ந்த காலத்துல ஒன்றுமே இல்லை, சாதாரண ஒரு கிராமமா இருந்தது. ஒரு பத்து பதினைந்து வீடுகள் கூட இருக்காது, ஒரு டீ கடை கூட இருக்காது, ஒரு சாதாரண கிராமம். அப்படிப்பட்ட அடையாளமே தெரியாத ஒரு கிராமத்துக்கு அப்பவே மகள் சாபதி என்ன சொன்னாராம், ஒரு காலத்துல எல்லாரும் எழுதி வச்சுக்கோங்க, சாறை சாறையாக இங்க எறும்புகள் உருவது போல வண்டிகள் உறும், மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் இங்கு வரும், மிகப்பெரிய ஒரு ஒரு உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக இந்த இடம் திகழும். இதெல்லாம் அப்பவே வந்து கட்டியம் கூறியிருக்கார் மகள் சாபதி. அவர் கூறியதெல்லாம் இப்ப நடந்திருக்கு, அத்தனையுமே இப்ப நடந்திருக்கு. ஓம் சாய்ராம். இப்ப நம்ம இந்த கண்டோபா ஆலயத்திற்கு வந்து பாபாவோட என்னென்ன அற்புதங்கள் நடந்தது, அவருடைய இல்லத்திற்கு சென்று தரிசித்து அந்த தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை நம்ம IBC Bakthi சேனல் நேயர்கள் அத்தனை பேருக்குமே நம்ம வந்து எடுத்து சொல்லலாம். ஷிரடிக்கு முதன் முதலாக வருபவர்கள் இங்கு வந்து இந்த காவல் தெய்வமான கண்டோபா தெய்வத்தினுடைய அனுமதியை பெற்று நீங்கள் வந்து ஷிரடிக்கு பாபாவை பார்க்க செல்ல வேண்டும். இதுதான். அதனால தான் பாபாவும் முதன் முதலாக இங்கு வருகை தந்தார். தொடர்ந்து நம்ம IBC Bakthi சேனலில் இந்த shirdi பயணத்தை நாம் கண்டு தரிசிக்கலாம். ஜெய் சாய்ராம்.
இன்னைக்கு ஷீரடியில இருக்க பல இடங்கள், அந்த இடங்களுடைய சிறப்பு எல்லாத்தையுமே அம்மா சொல்லி நம்ம கேட்டோம். அம்மா, எங்களுக்கு இன்னைக்கு சாய்பாபாவை வழிபடுறதுக்கு ஒரு வழிபாட்டு முறை சொல்லிக் கொடுங்கம்மா.
ஓம் சாய்ராம். பாபாங்கிறது எளிமையான ஒரு இறைவனுடைய ஒரு வடிவம். குருமார், ஞானி, மகான், சித்தர், நம்முடைய குடும்பத்தில் ஒருத்தர், அம்மா, அப்பா, சகோதரி, எப்படி வேண்டுமானாலும் அவரை நாம் அழைக்கலாம். அவர் வந்து நமக்குன்னு இப்படிப்பட்ட ஒரு பிரத்யேக வழிபாட்டு முறை, இப்படித்தான் நீ என்னை வணங்க வேண்டும் அப்படின்னு அவர் எதுவுமே சொல்லலை. ஆனால் அவருடைய அடியவர்கள் எல்லோருமே ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக அவரை வந்து பார்த்து புரிந்து வணங்கி போற்றி இருக்கிறார்கள். முக்கியமாக பாபா சொன்ன ஒரே ஒரு முதல் இது, அதை நான் அதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். பூஜை வழிபாடுகளெல்லாம் செய்கிறோம், அது வேறு விஷயம். ஆனால் அவர் என்ன சொன்னார், உன்னிடம் யாராவது ஒருவர் வந்து பசியோடு வந்து ஏதாவது ஒன்று கேட்டால் நீ இல்லை, ஒருவேளை உன்னால் கொடுக்க முடியவில்லை என்றால் நாய் மாதிரி குரைக்காதே அப்படிங்கிறார். அதாவது எப்படின்னா, யாராவது ஒருத்தர் வந்து இல்லைன்னு ஒன்று கேட்டால் உங்ககிட்ட ஏதாவது இருந்தால் அதை கொடு, அது அப்படி இல்லைன்னா அவர்களை ஒரு கனிவான வார்த்தையை சொல்லி அனுப்பி வை, அவர்களை கடிந்து சொல்லாதே அப்படிங்கிறார். பாபாவுக்கு பொறுத்த வரைக்கும் எப்போதுமே மனங்களை உடைக்கக்கூடாது, யாருடைய மனதையும் ரணப்படுத்தக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. அப்படி செய்தாலே இறைவன் உன்னிடத்தில் தேடி ஓடி வருவான் அப்படின்ற மாதிரி பாபா சொன்னது இது. அதனால் யார் நம்மிடம் வந்து என்ன வந்து ஒரு உதவியை கேட்டாலும் நம்மால் ஒருவேளை அதை செய்ய முடிந்தால் செய்து கொடுக்கலாம். பணமாக கேட்டால் கொடுக்க முடிந்தால் கொடுக்கலாம், உணவு கேட்டால் கொடுக்க முடிந்தால் கொடுக்கலாம். ஒருவேளை அவர் கேட்ட உதவியை நம்மால் செய்ய முடியவில்லை என்றால் அவர்களிடம் கனிவாக அதை எடுத்து சொல்லி அவர்களுக்கு கனிவாக அதை மறுக்க வேண்டுமே தவிர அவர்களை மனதை புண்படுமாறு நாம் பேசக்கூடாது அப்படிங்கிறது. அதுலேருந்து நான் முதல் முதல் ஒரு வழிபாட்டு முறையை நான் ஆரம்பிக்கிறேன். இதை ஒரு மிகப்பெரிய வழிபாடு என்றே நான் சொல்லுவேன். இது எல்லா சமுதாயத்தில் எல்லோருக்குமே தேவையான ஒன்று. இதை வந்து பாபா வந்து வலியுறுத்தி இருக்கிறார், பல இடங்களில் வலியுறுத்தி இருக்கிறார்.
இதே மாதிரியான பல இடங்களை நம்ம அடுத்த வீடியோல தரிசிக்க போகிறோம். அதுவரையும் ibc பக்தியினுடைய இந்த எக்ஸ்க்ளூசிவ் shirdi யாத்ரால இணைந்திருங்கள். இந்த வீடியோல பாபா மாமி சொல்லுகின்ற பாபாவை வழிபடுகின்ற இந்த முறைகளை உங்களோட வாழ்க்கையிலையும் பின்பற்றுங்கள். பாபாவினுடைய நிறைவான அருளை பெறுங்கள். I B C Bakthi exclusive Shirdi Yatra presented by Madurai Sri Murugan Travel Agency. இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். துவாரகமாயி ஆத்ம ஞானியர் மையம், புழுதிவாக்கம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.